இங்கே அவர்கள் பரிசோதித்துக் கொள்ளுங்கள் அப்படின்றதுக்கு 60:12 விளக்கம் கொடுத்திருப்பதாக காண்கின்றேன், அது மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்றாங்க. இறைவன் என்ன அறிவிக்கின்றான்? நபியே, நம்பிக்கை கொண்ட பெண்கள் உங்களிடம் வந்து, நபியே என்று கூறுகின்றான். ஒன்று, முதலில் நமக்கு யார் வேதத்தை கொண்டு வழிகாட்டுகின்றார்களோ அவர்களுக்கு இறைவன் தெளிவுபடுத்த அவர்கள் அதை உணர்கிறார்கள். அவர்கள் அதை தங்களுடைய வாழ்க்கையாக மனிதர்களுக்கு சாட்சியாக வாழ்கின்றார்கள். எந்த கலகத்திலும் குழப்பத்திலும் ஆகிவிட்டோமோ அதிலிருந்து வாழ வழி தெரியாத நிலையில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அவர்கள் உணர்கிறார்கள், வேதத்தை உணர்கிறார்கள், இறைவன் தெளிவுபடுத்துவதை உணர்கிறார்கள். அவர்கள் தெளிவு பெற்று அதையே வாழ்க்கையாக வாழ்ந்து மக்களுக்கு எடுத்துச் சொல்லவும் செய்கிறார்கள். உணர்வு பெற்றவர்கள் அவர்களுடைய வாழ்க்கை மனிதர்களுக்கு சாட்சியம். வேதத்தை அந்த வாழ்க்கையும் வேதத்தின்படிதானா என்பதை நாம் உறுதிப்படுத்திக் கொள்ளவும் வேண்டும். இப்பொழுது அறிவிக்கின்றார், நம்பிக்கை கொண்ட பெண்கள் உங்களிடம் வந்து அல்லாஹ்வுக்கு எப்பொருளையும் இணை வைப்பதில்லை என்றும், திருடுவதில்லை என்றும், விபச்சாரம் செய்வதில்லை என்றும், தங்கள் பிள்ளைகளை கொல்வதில்லை என்றும், தங்கள் கைகளுக்கும் தங்கள் கால்களுக்கும் இடையே எதனை அவர்கள் கற்பனை செய்கிறார்களோ அத்தகைய அவதூற்றை இட்டு கட்டி கொண்டு வருவதில்லை என்றும், மேலும் நன்மையானதில் உமக்கு மாறு செய்வதில்லை என்றும் அவர்கள் உம்மிடம் வாக்குறுதி செய்தால். வாக்குறுதி செய்தால் அப்படின்னா இதெல்லாம் அப்படியே படித்து ஒப்பிக்கிறதா, இல்லை அதை எழுதி கொடுத்து இந்த மாதிரி சொல்லுங்க. கல்யாணத்தன்னைக்கு கேட்குறாங்க, கேள்வி கேட்குறாங்க இல்லையா, தெரியலன்னா சொல்லிக் கொடுப்பாங்க, இந்த மாதிரி கேட்பாங்க, இந்த மாதிரி பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரியா? இல்லை, அந்த மாதிரி இல்லை. சொன்னதை திருப்பி சொல்றது இல்லை, உணர்ந்து படிப்படியாக உணர்வது, வாழ்க்கையில் உணர்வது, அவரோடு வாழும் பொழுது, வாழ்ந்து கொண்டு வரும் பொழுது நாம் உணர்வது. பரிசோதித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னா ஒரே நாளில் எல்லா டெஸ்ட்டும் வச்சு எல்லா கேள்வி கேட்டு இதெல்லாம் எனக்கு சத்தியம் செஞ்சு கொடுங்க அப்படின்னு, அப்படியா உணர்றது, படிப்படியாக நம்ம உணர்றோம். நம்பிக்கை கொண்ட பெண்கள் உங்களிடம் வந்து எப்பொருளையும் இணை வைப்பதில்லை வாக்குறுதி செய்தால், நம்ம சொல்லக்கூடிய அந்த வார்த்தையில் சத்தியம் இருக்குதுன்னு உணர்வு தானே வாக்குறுதி, அதானே வாக்குறுதி கொடுத்துருக்கதா அர்த்தம். சொல்லிட்டு மட்டும் போயிட்டேன், என்ன சொன்னேன்னு கூட மறந்துட்டேன், அப்படியா? எந்த பொருளையும் இணை வைப்பதில்லை, எந்த ஒன்றையும், அதாவது பொருளை இணை வைப்பதில்லை, மறைவானவற்றை நம்பிக்கை கொள்கிறார்கள், வெளிப்படையானதை அல்ல என்று நீங்கள் அறிகிறீர்கள். திருடுவதில்லை. இப்ப திருடுவதில்லை அப்படின்னா ஒவ்வொருவருக்கும் அவர்களுக்கு வேண்டியதை நாம் கொடுத்து வரும் பொழுது, நாம் பிறருடையதை அபகரித்து கொள்ளும் போது திருடக்கூடிய அந்த தன்மையும் நாம் தான் உருவாக்குகின்றோம். அபகரித்து கொள்ளாமல், பெருமையாக காட்டிக்கொள்ளாமல் நாம் வாழும் நிலையில் பிறருடைய பொருளின் மீது நமக்கு இச்சை இல்லாத நிலையில் இறைவன் நமக்கு தெளிவுபடுத்துகின்றான். திருடாதீர்கள், திருடவில்லை. நமக்கு வேண்டியது இருக்கும்போது யாரும் திருட மாட்டாங்க இல்லையா? அப்போ அவளுக்கு படிப்படியாக அப்படி இருந்தும் தங்களுக்கு வேண்டியது இருக்கும் பொழுதும் திருடக்கூடிய அந்த தன்மை, அபகரிக்கக்கூடிய அந்த தன்மை, அந்த சூழலில் நாம் இருக்கின்றோம். அதை இப்பொழுது உறுதிப்படுத்தி அவர்கள் உறுதிப்படுத்த வேண்டியவர்களாக நான் திருட மாட்டேன். இது அவங்களுக்கு மட்டுமா எல்லாருக்குமாவா? நாடு துறந்து வந்தால் மட்டும்தான் இப்படி இருந்துக்கணும், மற்றவங்க இப்படி இருந்துக்கலாமா? அப்படி அர்த்தம் எடுத்துக்கிறதா? இதெல்லாம் நாடு துறந்து வந்தவங்களுக்காக மட்டும்தான், அவர்களுக்கு மட்டும்தான் இந்த டெஸ்ட் எல்லாம், மற்றவங்களாம் கிடையாது. அப்படியா? இல்லை, ஒவ்வொருத்தரும் எதை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமோ அந்த வாழ்க்கையில் அவர்கள் தங்களை இணைத்துக் கொள்ள அப்படின்னா அந்த மாதிரியான எல்லாமே இருக்குன்னு இல்லை. எது அவரிடம் இருக்கோ அந்த குற்றம், எந்த குற்றம் அவரிடம் இருக்கிறதோ, எந்த தவறு அவருடைய இயற்கையாக இருக்கிறதோ நிராகரிப்பின் காரணமாக அதை அவர்கள் செய்வதில்லை. அது நீங்களும் அறிந்தவர்கள் தான், அதை அவர்கள் செய்கிறார்கள் என்று நீங்களும் அறிந்தவர்கள் தான். அதன் காரணமாக இப்பொழுது நம்பிக்கை கொண்டவர்களாக நாடு துறந்து வருகிறார்கள். நன்மையின் மீது நம்பிக்கை கொண்டு அந்த மாதிரி வாழ்க்கையில் நமக்கு நன்மை இல்லை, எந்த வாழ்க்கை நாம் வாழ்ந்து கொண்டிருந்தோமோ அந்த வாழ்க்கையில் நமக்கு கேடுகள் உண்டு, நன்மை நமக்கு வரவில்லை, நாம் தவறாக இந்த வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று உணர்ந்தவர்களாக அவர்கள் வரும் பொழுது இதில் எல்லா தவறுகளும் அவரிடம் இருக்கிறது இல்லை, ஏதோ எந்த இருக்கிறதோ அதை அவர்கள் செய்வதில்லை என்று, இப்போ எப்பொழுது எந்த பொருளும் இணை வைப்பதில்லை என்று, திருடுவதில்லை என்று. திருட எண்ணமே இல்லாதவங்க திருட மாட்டேன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காது இல்லையா? ஆனால் திருடி வாழக்கூடிய அந்த எண்ணம் இருக்கக்கூடிய அந்த பெண்கள், அவர்கள் அந்த பெண்கள் இப்பொழுது அவர்கள் திருடுவதில்லை என்ற அந்த உறுதியை உங்களோடு வாழக்கூடிய அந்த நிலையில் அவர்கள் அந்த உறுதியை நீங்கள் காண்கிறீர்கள். அவர்களும் அறிவிக்கிறார்கள், ஆம், என்னிடம் அது இருந்தது, இனி நான் அவ்வாறு நான் செய்வதில்லை என்று. வர்றவங்க பூரா இல்லைன்னா இது பூரா எழுதி வச்சுட்டு வரிசையாக வாசிக்கிற மாதிரி ஆயிரும் இல்லையா? அப்படி இல்லை. யார் எந்த தவறுகள் இருந்தார்களோ அதன் காரணமாக நாடு துறக்க வேண்டிய சூழல் வந்ததோ அவர்கள் அதை எடுத்து கூறுகிறார்கள் அர்த்தம். ஒன்றோ ரெண்டோ இல்லை, இவை அனைத்துமோ அந்த கேடுகள் ஒவ்வொருவரிடம் இருக்கிறது. அதன் காரணமாக அந்த சூழல் வருகிறது. நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அந்த சூழல் ஏன் வருகிறது. அந்த மாதிரியான ஏதோ எண்ணம் நம்மகிட்ட இருக்கு. அதில் அறிவிக்கின்றான், இதில் நான் எந்த கேடுகள் இருக்கின்றேன் என்பதை ஒவ்வொருவரும் அறிந்து கொண்டு அதிலிருந்து விடுபட உதவி தேடுவது. விபச்சாரம் செய்வதில்லை. விபச்சாரம் ஆண்கள் மட்டும், ஆண்களும் செய்கிறார்கள் இல்லையா?
பெண்களும் செய்வதில்லை. ஆனால் அப்படின்னா என்ன அர்த்தம்? அதற்கு முன்பு செய்திருக்கிறார்கள் அர்த்தம். இப்ப செய்யறதில்லை அப்படின்னு அவங்க இறைவனிடம் மன்னிப்பு தேடியவர்களாக, நம்பிக்கை கொண்டவர்களாக, தான் திருந்தி வாழ வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்களாக அவர்கள் அறிவிக்கிறார்கள். முதல்ல அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் ஒவ்வொருவரும், இனி நான் அதை செய்பவளாக செய்பவனாக கூடாது என்று அவர்கள் சாட்சி கூறுகிறார்கள், உறுதி செய்கிறார்கள், வாக்குறுதி செய்கிறார்கள். தாங்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்களோ அதை இனி செய்வதில்லை என்று வாக்குறுதி செய்கிறார்கள் என்றும், தங்கள் பிள்ளைகளை கொல்வதில்லை என்றும். பிள்ளைகளை கொலை செய்வது என்பது வெளியே இருக்கிறது மட்டும் இல்லை, கர்ப்பப்பையில் இருக்கும்போதும் கொலை செய்வது இருக்கு இல்லையா? கர்ப்பப்பையில் இருக்கும் பொழுதும் கொலை செய்வது. தங்கள் பிள்ளைகளை கொலை செய்வது இல்லை என்றும், எந்த பெண்கள் உண்மையாக இல்லையோ, நம்பிக்கை கொண்டவர்களாக இல்லையோ, என்ன நம்பிக்கை? இறைவன் மீது நம்பிக்கை, நம்மை வாழச் செய்வான் என்ற நம்பிக்கை இல்லை, அவர்கள்தான் அதை அளிக்கிறார்கள். இறைவன் கொடுத்தது ஒன்றை அழிக்கக்கூடிய, தங்களுடைய பிள்ளைகளை கொலை செய்யக்கூடிய அந்த தன்மை இனி செய்வதில்லை என்று. அப்படின்னா என்ன அர்த்தம்? இதுவரை யார் செய்தார்களோ அவர்கள் அதை அறிவிக்கின்றார்கள். நான் இதை இனி செய்ய மாட்டேன் என்று அவர்கள் அறிவிக்கின்றார்கள். எல்லாரும் இல்லை சொல்லப்பட்ட எல்லா சத்தியத்தையும் எல்லாரும் சொன்னது மாதிரி சொல்லிட்டு சொல்லிட்டு நான் வந்து இனிமேல் உங்களோட இருக்கேன், நான் இதெல்லாம் செய்ய மாட்டேன் அப்படி. அதை பற்றி அறியாதவர்கள் எப்படி அதை சொல்லுவாங்க? அப்படி இல்லை. யார் அதை செய்து கொண்டிருந்தார்களோ அவர்களில் ஒன்றோ ரெண்டோ பலவோ யாரிடம் அது இருக்கிறதோ அவர்கள் அதை, அவர்களும் அறிந்தவர்கள்தான், அந்த ஆண்களும் அறிந்தவர்கள்தான். அவர்கள் இப்பொழுது அவரிடம் கூறுகிறார்கள், எது தன்னிடம் அந்த கேடு இருக்கோ, அந்த இறைவன் தடுத்தது எந்த இருக்கோ, மனதிற்கே கேடான ஒன்று எது இருக்கிறதோ அது அவர்களாக உணர்ந்து நான் செய்வதில்லை என்று கூறுவது. தங்கள் கைகளுக்கும் தங்கள் கால்களுக்கும் இடையில் எதனை அவர்கள் கற்பனை செய்கிறார்களோ, கற்பனை மேலே இறைவன் செய்கிறான், கற்பனையே கூடாது என்று இறைவன் அறிவிக்கின்றான். நீங்கள் உங்கள் கைகளுக்கும் கால்களுக்கும் இடையே கற்பனை செய்யாதீர்கள். உங்கள் உடலை கொண்டு எந்த கற்பனையும் செய்யாதீர்கள். உங்களுக்கு நடக்காத ஒன்றை நீங்கள் கற்பனை செய்யாதீர்கள். நடந்ததாகவும் நடக்கப் போவதாகவும் கற்பனை செய்யாதீர்கள். எதில் நாம் வாழ்ந்தோமோ அதை கொண்டு எடுத்து சொல்லி வாருங்கள், அதில் உறுதியாக இருக்க வேண்டும் என்று. அப்படின்னு என்ன அர்த்தம்? இதற்கு முன்னர் நம்முடைய பல பேச்சுக்களில் பல செயல்களில் கற்பனைகள், கற்பனையாக நாம் நினைத்து கொண்டதை நாம் செய்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை அறிந்தவர்களாக, எந்த குற்றம் யாருக்கு இந்த குறை இருக்கிறதோ கற்பனையாக எந்த ஒன்றையும் கற்பனை செய்து கொண்டு அவர்கள் அதை நான் இனி கற்பனை செய்வதில்லை என்று வர வேண்டும். மேலும் நன்மையானதில் உமக்கு மாறு செய்வதில்லை என்றும், நல்ல எண்ணம் அதற்கு உங்ககிட்ட வரும்போது உங்களுக்கு எதிரான கெட்ட எண்ணம் எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு அவங்க உறுதி செய்யணும். உங்களுக்கு எதிராக உங்க கூட இருக்கிறாங்க, ஆனா உங்களுக்கு எதிரான காரியங்கள்ல அவங்க ஈடுபடுறாங்க. அது அவங்களுக்கும் தெரிவிச்சு இறைவன் தெரிவிக்கின்றான். அந்த யாருக்கு அது விளங்குச்சோ இப்போ அவங்க நான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், அவங்களுக்கு எதிராக தான் பண்ணிட்டு இருக்கேன், இப்படி பண்ணால் அவங்களுக்கு எதிராக தான் இருக்கும் இல்லையா, அப்போ இந்த எதிரான காரியங்கள் நான் செய்துக்கிட்டு இருக்கேன், இனி நான் செய்யக்கூடாதுன்னு இறைவனும் அறிவித்து அதில் அவர்கள் உறுதி பெற்று இது எனக்கு தீமையை பெற்று தரும்னு உறுதி பெற்று இப்போ அவங்க உங்கள்கிட்ட சொல்றாங்க, நான் உங்களுக்கு எதிராக எந்த கெட்டதுலையும் நான் கலந்துக்க மாட்டேன், நான் செய்யவும் மாட்டேன், யாருக்கும் அதுக்கு உதவி செய்யவும் மாட்டேன் அப்படின்னு அவங்க உள்ளத்துல உணர்ந்ததை எடுத்து சொல்வது. நம்பிக்கை கொண்டவர்களோடு நம்ம இருக்கும்போது எதெல்லாம் நம்மகிட்ட இருக்குன்னு அறிந்து அதை நம்ம உறுதி செய்ய வேண்டியது. அது இல்லாம இந்த குணங்கள் யார்கிட்ட இருந்தாலும், ஆணுகிட்ட இருந்தாலும் சரி பெண்ணுக்கு இருந்தாலும் சரி, நம்ம நம்பிக்கை கொண்டவர்களாக பழகும் பொழுது நம்மகிட்ட என்ன கேடுகள் இருக்கு, அந்த கேடுகள் இந்த கேடுகள் நம்மகிட்ட இருந்துச்சுன்னா அவர்களோடு பழகும் பொழுது, அவர்களோடு வாழும் பொழுது இதிலிருந்து நான் விடுபட வேண்டுமே அப்படிங்கிற எண்ணத்தோட அதில் உறுதி அடைந்து நீங்கள் ஒருவரை ஒருவர் அறிந்து கொண்டவர்களாக, உங்கள் குறைகள் மற்றவர்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் நம்பிக்கை கொண்டவர்களாக ஆனதன் காரணமாக இறைவன் உங்களை சேர்த்து வைத்திருக்கின்றான், ஒன்றாக வாழச் செய்கின்றான். ஒருவரை பற்றி மற்றவர்களுக்கு தெரியும், என்ன குறை ஒவ்வொருவரிடம் இருக்கிறது என்று பிறர் அறிவார்கள். அதிலிருந்து விடுபடுவதற்குத்தான் நீங்கள் ஒன்று சேர்த்து வைத்திருக்கிறான் இறைவன். அந்த கேடுகளிலிருந்து அந்த குறைகளிலிருந்து நீங்குவதற்காக. அவளுக்கு தெரியாது என்பதல்ல, அவளுக்கும் தெரியும் அதை நீங்கள் செய்தவர்கள் என்று. ஆனால் இப்பொழுது அதை செய்வதில்லை என்று வந்திருப்பதன் காரணமாக இறைவன் ஒன்று சேர்த்து வைத்திருக்கிறான், உங்களை ஒன்றாக வாழச் செய்கின்றான். உமக்கு மாறு செய்வதில்லை என்றும் அவர்கள் உம்மிடம் வாக்குறுதி செய்தார். வாழக்கூடிய நிலையில நம்ம ஒவ்வொன்றா அறிகிறோம் என்ன என்கிட்ட இருக்கு, அவங்க சொல்லக்கூடிய சத்தியம்தான், நன்மையாக வழிகாட்டக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. நபியே என்று அழைக்கின்றார். நன்மையை நமக்கு அறிவிக்கக்கூடியவர், பிரித்து அறிவிக்கக்கூடியவர், தெளிவு தரக்கூடியவர்கள், நல்வழி காட்டக்கூடியவர்கள், வேதத்தை விளக்கக்கூடியவர்கள் என்று நமக்கு அறியும் பொழுது, அவர்களிடம் நாம் வரும் பொழுது, அவர்களோடு வாழும் பொழுது இந்த கேடுகள் நம்மிடம் இருந்தால் அதை நாம் நீக்கிக் கொள்வதற்கு இறைவனிடம் உதவி தேடியவர்களாக அதை அவர்களிடமும் உறுதி செய்கின்றோம்.
வாக்கு கொடுக்கின்றோம். ஆமாம், என்கிட்ட இது இருக்குது, உங்களுக்கும் தெரியும், ஆனால் நான் இதிலிருந்து விடுபட்டு வாழணும்னு விரும்புகிறேன், இந்த கேடுகள் இல்லாமல் வாழணும்னு விரும்புகிறேன். உங்களுக்கு எந்த ஒரு அநியாயம் செய்யாமல், உங்களுடைய நன்மைகளில் எந்த குறையும் ஏற்பட்டு விடாமல், அதற்கு அந்த நன்மைக்கு மாறாக செய்வதில் யாருக்கும் எந்த உதவியும் நான் செஞ்சிட மாட்டேன் அப்படிங்கிற அந்த அப்போ படிப்படியாக படிப்படியாக இது நிகழுது. தங்களுடைய குறைகளை அறிந்து கொள்வதே இருக்குது இல்லையா? அறிந்து கொண்டு அதிலிருந்து விலகுவதற்கு இறைவனிடம் உதவி தேடி அதற்காக உங்களிடம் நம்பிக்கை கொண்ட உங்களிடம் வரக்கூடியவர்கள். இப்பொழுது என்ன சொல்றேன், அவர்களுடைய வாக்குறுதியை ஏற்றுக்கொள்வீர்கள். இப்போ ஏற்றுக்கங்க. அது வரைக்கும் நீங்கள் பரிசோதித்துக் கொள்ளுங்கள். தெரியும், அவர்களை பற்றி உங்களுக்கு தெரியும், தெரியாததல்ல. தங்களை பற்றி அறிவிக்காதவர்கள் எப்படி நம்பிக்கொண்டவர்களா இருப்பாங்க? அவங்களை பற்றி தெரியும் இல்லையா? அவருடைய குறைகளும் தெரியும், அவருடைய நிறைகளும் தெரியும். அப்படி இருக்கும்போது தான் நம்பிக்கொண்டவர்களா இருக்கும். நான் மறைத்து வச்சு நீங்கள் வாழ்ந்து நாங்கள் நம்மளை பற்றி நல்ல விஷயம் மட்டும் சொல்லுவோம். அப்புறம் எப்படி என்ன நம்பிக்கை, எப்படி உங்களை நம்பிக்கை கொள்வார்கள் உங்களை பற்றி அறியாதவர்கள்? நம்பிக்கை கொண்ட ஆண்கள், நம்பிக்கை கொண்ட பெண்கள் சொல்லும்போது ஒருவர் மற்றவர்களை அறிந்து கொள்ளக்கூடியவர்களாக, நீங்கள் குடும்பமாக வாழ்ந்து கொண்டிருந்தாலும் ஒருவர் மற்றவர்களை அறிந்து கொள்ளக்கூடியவர்களாக, அப்பதான் நம்பிக்கை கொண்டவர்கள். அவருடைய குறைகள் நீங்கள் அறிவீர்கள். அந்த குறைகளை நீக்கிக் கொள்வதற்காக தான் இறைவனை நாம் தேடுகின்றோம், நன்மையை நாம் தேடுகின்றோம், வேதத்தை நாம் தேடுகின்றோம். மறைச்சு மறைச்சு நம்பிக்கை கொண்டவர் அப்படின்னா உன்னை எதிர்பார்த்து வர்றதா தானே அந்த வாழ்க்கை. நீங்கள் ஒன்றை எதிர்பார்க்கிறீர்கள், கொடுப்பதற்கான வாழ்க்கை அல்ல. எதிர்பார்த்த வாழ்க்கையில் நமக்கு எந்த நன்மையும் இல்லை அறிந்து இப்பொழுது நம்பிக்கை கொண்டவர்களாக, நம்பிக்கை கொண்டவர்கள் என்று நீங்கள் அடையாளம் காணப்பட்டு உங்களுக்கு இறைவன் அடையாளம் காட்டுகின்றான். இவர்கள் நமக்கு நேர்வழி காட்டுகிறார்கள், நன்மை எடுத்துச் சொல்கிறார்கள் என்று அடையாளம் காட்டுகின்றான். அவர்களோடு நீங்கள் உங்களிடம் உள்ளதை, அவரும் தங்களிடம் உள்ளதை உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறார். அவருடைய வாக்குறுதியை இப்பொழுது ஏற்றுக்கொள்கிறார். ஒருத்தரை ஒருத்தர் தெரிந்து கொண்டு தங்களுடைய குறைகளை உணர்ந்து அவர்கள் சொல்லும் பொழுது இப்பொழுது அவருடைய வாக்குறுதியை நீங்கள் ஏற்றுக்கொள்வீராக. தெரியாம எப்படி ஏற்றுக்கொள்வோம்? இதுல எல்லா புறம் எழுதி வச்சு வாசித்து எப்படி ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்லேயோ இல்லை நீங்களாக ஏற்படுத்தி கொண்ட கல்யாண பந்தங்களில், அது நீங்கள் எந்த மதங்களின் வாயிலாக நீங்கள் திருமணம் செய்து கொண்டாலும் அவர்கள் எல்லாம் ஒரு சடங்கு வைத்திருக்கிறார்கள். இதை இவ்வாறு இவ்வாறு சொல்ல வேண்டும், இவ்வாறு செய்ய வேண்டும் என்று. அவ்விதம் அல்ல, அப்படி இல்லை. அதை எழுதி வச்சுட்டு வாசிச்சுட்டு சொல்றது இல்லை, நான் வாக்குறுதி செய்கிறேன் அப்படின்னு கோர்ட்டில் வாக்குறுதி தர்றாங்க இல்லையா, நான் சொல்வதெல்லாம் உண்மைன்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி இல்லை. உள்ளத்தை கொண்டு நீங்கள் ஒருவர் ஒருவர் ஒரு காலங்களில் அவரோடு வாழக்கூடிய நிலையில் அறிந்து கொள்கிறீர்கள். நீங்களும் அறிந்து கொள்கிறீர்கள், இவர்கள் நல்லவர்களாக இருக்கிறார்கள், வழிகாட்டுகிறார்கள் என்பதை அறிந்து அவரிடம் உண்மைகளை கூறுகிறீர்கள்.
அந்த பக்குவத்தில் நீங்கள் மனிதர்களோடு பழகுவது. எந்த நன்மையை நீங்கள் சாட்சியாக கண்டீர்களோ அந்த நன்மையில் தாங்களும் வாழ வேண்டும். அந்த நன்மை, அந்த சாட்சியத்தை வேதத்தை கொண்டு உறுதி செய்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் நாம் மற்றவர்களிடம் நம்முடைய குறைகள் தெரியும் பொழுதுதான் நல்லதை மட்டும் எடுத்து சொல்லி ஒரு பிரச்சனைக்கு தீர்வு நம்ம கேட்டால் ஒரு காலம் இல்லை. நிறைய நோய்களுக்கு குணமாவதில்லை. காரணம், அவர்கள் முழுமையாக எதையும் சொல்வதில்லை. முழுமையாக அவர்கள் கூறவும் இயலாது. உணர்வுதான் அவர்களுக்கு வழிகாட்டும். அதுபோல் இங்கே நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் உடல் ரீதியாக பொருள் ரீதியாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். அவைகளில் வெளிப்படைத்தன்மை, யாரிடம் நீங்கள் நன்மையை காண்கின்றீர்களோ அவரிடம், குறைந்தபட்சம் அவரிடம் நீங்கள் தெளிவுபடுத்தி உங்களுடைய செய்திகளை தெளிவுபடுத்தி அவர்கள் உங்களுக்கு உதவுகிறார்கள். நீங்கள் நேர்வழி பெற உதவுகிறார்கள். அவருடைய அந்த வாக்குறுதியை ஏற்றுக்கொள்வீராக என்று கூறுகின்றார். நீங்கள் நம்பிக்கை கொண்டவர்களாக இல்லாத நிலையில் இது எதுவுமே உங்களுக்கு இது வழிகாட்டாது. இது வெறுமனே ஒரு செய்தியாக மட்டுமே இருக்கும் தவிர வாழ்க்கைக்கு வழிகாட்டாது. நாம் இதில் எந்த நிலையில் இருக்கின்றோம் என்பதை அறிந்து கொள்ளாத நிலையில், நமக்கு வழிகாட்டக்கூடியவர்கள் யார் என்று அறிந்து கொள்ளாத நிலையில், யார் நேர்வழியை அறிவிக்கின்றார்கள் என்பதை அறிந்து கொள்ளாத நிலையில் வெறும் சடங்கு சேவலாக இருந்தால் ஒருபோதும் இந்த வேதம் உங்களுக்கு வழிகாட்டாது. இந்த வேதம் நமக்கு வழிகாட்டுகிறது. எனக்கு நான் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை அறிவிக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதை உணராமல் இதை வாசிக்கக்கூடியதை கேட்டுக்கொண்டிருந்தால் போதும், இதை வாசித்துக் கொண்டிருந்தால் போதும் என்று நினைத்தால் ஒரு காலம் அல்ல, இதுவும் சடங்காக மாறிவிடும். மேலும் அவர்களுக்காக அல்லாஹ்விடம் மன்னிப்பு தேடுவீராக. இப்பொழுது நீங்கள் கேட்கக்கூடிய இந்த மன்னிப்பு, அவர்கள் வந்து ஏதோ ஒன்று தருகிறார்கள் உங்களுக்காக, அதற்காக நீங்கள் மன்னிப்பு தேடுவது அல்ல. அவர்கள் தங்களுடைய கேடுகளிலிருந்து விடுபடுவதாக வாக்குறுதி தருகிறார்கள். அதை நீங்களும் காண்கின்றீர்கள், எடுத்துச் சொல்கிறீர்கள். அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் அவர்களுக்கு வருகிறது. இப்பொழுது அவர்கள் வாக்குறுதி தருகிறார்கள், இனிமேல் நான் செய்ய மாட்டேன். இப்பொழுது நீங்கள் அதை ஏற்றுக்கொண்டு இப்பொழுது அவர்களுக்காக உங்களுடைய இறைவனிடம் மன்னிப்பு தேடும் பொழுது நிச்சயமாக அவன் மன்னிப்பான். ஏன் நிறைய பிரார்த்தனைகள் நிறைவேறுவதில்லை? ஏனென்றால் சொல்பவர்களும் சரி, பிரார்த்தனை செய்கின்றேன் என்று கேட்பவர்களும் சரி, அவர்கள் இறைவனை சார்ந்தவர்களாக, நம்பிக்கை கொண்டவர்களாக இல்லை. அவர்களில் அவருடைய பேச்சுக்களிலும் அவருடைய செயல்களிலும் அவர்கள் வெளிப்படுத்துவதிலும் உண்மை இல்லை. அதன் காரணமாக அங்கே இறைவனை மன்னிப்பவனாக அவர்கள் காணவில்லை. ஏனென்றால் அவர்கள் மன்னிப்பு தேடவே இல்லை. அவர்கள் பிறருக்கு காட்டுகிறார்கள், அதில் உண்மை இல்லை. நாம் உண்மையானவர்களாக நம்முடைய இயற்கையில் அதை மாற வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்களாக அதற்காக நன்மையின் பக்கம், வேதத்தின் பக்கம் நாம் வருகின்றோம். இறைவனுடைய இரக்கத்தை அப்பொழுது நாம் காண முடியும்.
இது செட் ஆஃப் ரூல்ஸ் இல்லை. யாருக்கு அந்த சூழ்நிலை ஏற்பட்டிருக்கோ எவ்வாறு வாழ வேண்டும் என்று அப்பொழுதுதான் இது நமக்கு வழிகாட்டுவது தெரியும். இதை வெறுமனே ஒரு சட்டங்களாக ஆக்கிக்கொண்டு நாம் செயல்படுத்துவதாக நினைத்து கொண்டிருந்தால் வழி காட்டாது. உணர்வாக நாம் நமக்கு இறைவன் அறிவிக்கின்றான் என்று அறியும் பொழுது இப்பொழுது அந்த உணர்வு தான் வழிகாட்டும், இறைவன் வழிகாட்டுவான். இதை சட்டங்களாக வெறுமனே எழுதி எழுதி வைத்துக் கொண்டு ஒரு சடங்காக செய்து கொண்டிருந்தால் நமக்கு வழிகாட்டாது. வேதம் வழிகாட்டாது. வேதம் எப்பொழுது வழிகாட்டும்? உணர்வை கொண்டு நம்முடைய குறைகளை நாம் அறிந்தவர்களாக, எவரொருவர் மீதும் குறை கூறக்கூடியவர்களாக இல்லாமல், எந்த ஒன்றும் அறிவிக்கப்படும் பொழுது அது எனக்காக, என்னுடைய தேவையை அங்கு அறிவித்துக் கொண்டிருக்கிறது என்று நாம் உணரக்கூடிய அந்த பக்குவத்தில் நாம் அறிகின்றோம். ஒவ்வொருவரும் தனித்தனியாக. இப்பொழுது அது வழிகாட்டுகிறது. எதை நாம் விரும்புகின்றோம்? ஒவ்வொருவரும் நானும் இந்த பாதையில் இருக்கின்றேன், பல காலம் இருக்கின்றேன், பல வருடங்கள் இருக்கின்றேன், ஆனாலும் எனக்கு ஒரு நன்மை ஏற்படவில்லை, சடங்காக அவர்கள் இருக்கிறார்கள் என்பது அதனுடைய அர்த்தம். அது ஒன்றும் விளங்கிக் கொள்ளவில்லை என்பது அதனுடைய அர்த்தம். ஆனால் அவர்களோ இதில் ஒரு நன்மையும் இல்லை என்பது போல் சடங்கு செய்தால் ஒரு நன்மையும் இல்லை, எந்த ஒன்றையும் சடங்காக செய்தால் அர்த்தமில்லாமல் செய்யும் பொழுது, கூட்டம் கூட்டமாக பேசிக்கொண்டு சேர்ந்து சேர்ந்து இதை வாசித்துக் கொண்டிருந்தால் நன்மை வந்துவிடும் என்று ஒருபோதும் இல்லை. விளங்கிக் கொள்ள வேண்டும். விளங்கிக் கொண்டதை பேசுங்கள். என்ன விளங்கிக் கொண்டீர்களோ அதை பேசுங்கள். வேதத்திலிருந்து என்ன விளங்கிக் கொண்டீர்களோ அது உங்கள் வாழ்க்கையாக ஆகியிருக்கும். விளங்கிக் கொண்டால் உங்கள் வாழ்க்கையாக இருக்கும். இப்பொழுது உங்கள் வாழ்க்கையைத்தான் நீங்கள் பேசுவீர்கள். உங்கள் வாழ்க்கை என்ன நடந்தது, அது எவ்வாறு அந்த வேத வாக்குகள் எவ்வாறு அதற்கு பொருந்தி வருகிறது என்பதை நீங்கள் உணர்வீர்கள். அதை நீங்கள் பேசுவீர்களே தவிர வெறுமனே வேதத்தை மட்டும் உங்கள் வாழ்க்கையில் இருந்து தனியாக ஆக்கி வேதத்தை மட்டும் நான் படித்துக் கொண்டிருக்கின்றேன் என்று கூறுவதால் உங்களுக்கு எந்த நன்மையும் இல்லை, எந்த நன்மையும் இல்லை. விளங்கிக் கொண்ட விஷயங்களை நாம் பேச வேண்டியவர்களாக இருக்கும். விளங்கிக் கொண்ட விஷயங்களை நாம் பேச வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதை மட்டுமே, அது அல்லாத பெரும் பேச்சுக்கள் இதை புரட்டி கொண்டே இருந்தால் ஒரு நன்மையும் ஏற்பட போவதில்லை. விளங்கிய அந்த செய்திகளிலிருந்து உங்கள் வாழ்க்கையிலிருந்து பேச வேண்டியவர்களாக நாம் இருக்க வேண்டும்.
ஒரு சின்ன கேள்வி சார். அதாவது உடற்பயிற்சியை பற்றின அது தெளிவு கொஞ்சம் வேணும் சார். இப்போ ஒருத்தரும் வந்து உடற்பயிற்சி செய்யணும், வாக்கிங் போகணும், அந்த மாதிரிலாம் ஒரு சில பேர் பண்ணுறாங்களே, அதெல்லாம் வந்துட்டு தேவை தானே சார் இந்த உடம்புக்கு? அதை பற்றின தெளிவு கிடைக்குமா சார்?
நம்ம என்ன பண்றோம் தான் சாட்சியை. ரோட்ல பல விஷயம் பார்க்குறோம், எதற்காகன்னு தெரியாது. அப்ப சாட்சியாக யாரு வேதத்தை கொண்டு, அதாவது உண்மையை கொண்டு யார் உங்களுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ இப்ப அதுதான் சாட்சி. ரோட்ல பார்க்குற காட்சி எல்லாம் கிடையாது. அதனாலதான் இறைவன் சொல்றான், ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு தலைநகரிலும் ஒவ்வொரு சமுதாயத்திலும் வழிகாட்டக்கூடியவர்களை நான் தொடர்ச்சியாக அனுப்பி கொண்டே இருக்கிறேன்னு சொல்றேன். யாரை பற்றி உங்களுக்கு தெரியாதோ, சும்மா தூரமா இருந்து பாக்குறீங்க, அவங்க இல்லை, அவங்களை பற்றி அல்ல, உங்களோடு தொடர்பில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு காலம் வரையும் நீங்கள் அறிகிறீர்கள். அதுதான் உங்களுக்கு சாட்சியம். அந்த சாட்சியத்தை உறுதி செய்யக்கூடிய நீங்க பார்க்கலாம், ரோட்ல பார்க்கலாம், செய்திகளாகவும் கேட்கலாம். உண்மை என்பது நீங்கள் நேரடியாக உங்களை சுற்றி நடக்கக்கூடியதுதான். நீங்கள் பார்த்து உணர்ந்ததுதான் உங்களுக்கு உணர்வாக இறைவன் அறிவித்ததுதான் சாட்சிகள். அதுதான் சாட்சிகள். புத்தனும் இயேசுவும் முகமதும் இன்னும் யாரெல்லாம் இவர்கள் கூறுகிறார்களோ அவர்கள் நம்முடைய சாட்சிகள் அல்ல. நாம் அவர்களை பார்க்கவில்லை. அவர்கள் வாழ்ந்த காலத்தில் பார்த்தவர்கள், அவர்களுக்கு அவர்கள் சாட்சிகள். அவர்கள் வேதத்தின் சாட்சிகள். இப்பொழுதும் வேதத்தை கொண்டு சத்தியத்தை கொண்டு வாழக்கூடியவர்கள் மனித சமுதாயம் முழுமையிலும் இருக்கிறார்கள். அவர்கள்தான் சாட்சிகள். வாழக்கூடிய நிலையில் நமக்கு அவர்கள்தான் சாட்சிகள். அவர்கள் முன்னர் வாழ்ந்தவர்களுக்கும் சாட்சிகளாக ஒவ்வொரு காலத்திலும் சாட்சிகள் இருக்கிறார்கள். நாம் வாழக்கூடிய காலத்தில் நமக்கான சாட்சிகளை நாம் பார்ப்போம். அவளை அறிந்த நிலையில் நம்ம என்ன செய்ய போறோம், நமக்கு நாம உணர்ந்த விஷயத்திலிருந்து நம்ம என்ன செய்ய போறோம், நன்மைகளுக்காக நன்மை வேண்டி இறைவன் காட்டிய வழியில் நம்ம என்ன செய்யறோம், அதுதான் நம்ம பார்க்கணும். நம்மகிட்ட நன்மை வேண்டி நம்மகிட்ட கேடுகள் என்னன்னு அறிந்து அதை நீக்குவதற்காக உதவி தேட போறோம்.
அப்போ ஒருத்தரும் வந்து அதை செய்யும்போது அவங்களுக்கு தெரிஞ்சு அவங்க செய்யறாங்க, அது எதுக்கு செய்யறோன்னே தெரியாம செஞ்சிட்டு இருக்காங்கிறது மட்டும் புரியுது சார். எனக்கு இன்னொன்னு என்ன உணர்த்தப்படுதுன்னா, அது அவங்க அது செய்யறது மூலமா அவங்க உடம்ப அவங்களே வந்து பொறுப்பெடுத்துக்கிறாங்கிற மாதிரியான ஒரு எண்ணமும் தோணுது. இறைவனை விட்டுட்டு அவங்களே என் உடம்ப நான் தான் பாதுகாக்கணுங்கிற நிலைமைக்கு போறதுனால அவங்க அந்த நிலையிலே விட்டுறதான் போல அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்த்தப்படுது சார்.
அதாவது இறைவன் தெளிவுபடுத்துவது நமக்காக. நம்ம என்ன உணர்ந்தோமோ அதை வாழ்ந்து வரும்போது சாட்சிகளாக படிப்படியாக மனதில் நம்ம கிடைக்கக்கூடிய தெளிவு தான். சரியா? உடலை கொண்டு செய்யக்கூடிய சாட்சிகள் வந்து இல்லை, மனசுல தெளிவடைஞ்சு அப்புறம் நீங்க செஞ்சுட்டு வர்றீங்க. உடல் நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் மாறிக்கிட்டே வரலாம். ஆனா மனசுல நீங்க தெளிவடைஞ்சிட்டே வர்றீங்க. ஒண்ணுக்கு மேல ஒண்ணு தெளிவு. உடல்ல நீங்க உடல் ரீதியாக நீங்க செய்யக்கூடிய கைகளுக்கும் கால்களுக்கும் இடையே எதையும் ஒண்ணு கற்பனை பண்ணாதீங்க. அவர்கள் சொல்லக்கூடியது அவர்கள் நாளை இது நல்லா சரியா இல்லை, நமக்கு ஒத்து வரல அப்படின்னு மாற்றுவாங்க இல்லையா? ஆனா மனசுல தெளிவு படிப்படியாக படிப்படியாக அந்த தெளிவுல வந்த மாற்றம் இருக்காது மனிதனுக்கு. உடல் ரீதியாக செய்யக்கூடியதான் மாற்றம், அதை நம்ம பார்க்க வேண்டியதே இல்லை.
அது மாறும்னு புரிஞ்சுக்கோங்க. புரியுதா?
புரியுது சார். ஓகே.
அது எல்லாம் சாட்சியம். என்ன எண்ணத்தோட, அதான் நீங்க அவங்களோட பழகும் போதும் தெரியும் என்ன எண்ணத்தோட ஒன்றும் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படி. சரியா? அவங்க வெள்ளை சட்டையாக போட்டுருந்தாங்க, இப்போ திடீர்னு கலர் சட்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க, டிஷர்ட் போட ஆரம்பிச்சாங்க, கையில் கட்ட ஆரம்பிச்சாங்க, பேண்ட் போட ஆரம்பிச்சாங்க, கோட்டு சுட்டு போட ஆரம்பிச்சாங்க. இதெல்லாம் கிடையாது. என்ன எண்ணத்தோடு அவங்க இருக்கிறாங்க, அந்த காரியத்தின் விளைச்சல் என்ன, இதுதான் நம்ம உருவத்தை கொண்டு நம்ம அதே மாதிரி நம்மளும் செய்வோம்னு இல்லை. அது சடங்காக ஆயிரும். எதுக்குன்னே தெரியாம அவங்க இப்போ எதுக்காக செய்கிறாங்கன்னு தெரியாது. காலையில் எந்திரிச்சோன்னா நான் பச்சை தண்ணி குடிப்பேன், காலையில் எந்திரிச்சோன்னா ஒரு 2 லிட்டர் தண்ணி குடிப்பேன். எதுக்காக குடிக்கிறேன் அவங்களுக்கே தெரியாது. எந்த இது அவங்களை தூண்டியதுன்னு நமக்கு தெரியாது. நானும் அதே மாதிரி காலையில் எந்திரிச்சோன்னா 2 லிட்டர் தண்ணி குடிக்க போகிறேன் அப்படி இல்லை. அது அல்ல. நம்முடைய தேவைகள் என்ன நம்ம உணர்ந்து, என்னுடைய குறைகள் என்னன்னு உணர்ந்து அதை விட்டுட்டு வர்றதுக்கும், நன்மையான காரியங்களை நாம் தெளிவுபடுத்தி அதில் நம்ம வாழ்றதும் தனித்தன்மையாக உடல் ரீதியாக தான் நம்ம காப்பி பண்ண வேண்டியதில்லை யாரையும். சத்தியத்தை தெளிவு பெற்று ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக தங்களுடைய எது தங்களுக்கு தோதாக இருக்கோ அதை செய்கிறாங்க. அதை நம்ம பார்க்க வேண்டியதில்லை. ஒருத்தர் தெளிவு பெற்றிருக்காரு, ஆனால் அவர்களுக்கு நடந்து செல்லக்கூடிய அளவு தான் அவருடைய வாழ்க்கை வசதி இப்பொழுது இருக்கு. நடந்து தான் போவார். இன்னொருத்தர் சைக்கிளில் போறாரு, இன்னொருத்தர் இரு சக்கர வாகனத்திலும், இன்னொருத்தர் 4 சக்கர வாகனத்திலும் போறாரு. அவங்களுக்கு இருக்கிற வசதியை பொறுத்து. இல்லை தெளிவு பெற்றாவே எல்லாரும் 4 சக்கர வாகனத்தான் போகணும் அப்படின்னு அர்த்தம் எடுத்துக்கிறதா? அப்படி இல்லை. எல்லாருக்கும் ஒன்றாக இறைவன் தருகின்றான் படிப்படியாக. அதில் படிப்படியாக உயர்ந்து வர்றோம். புள்ளின் அடிப்படையில் நம்ம அதை பார்த்தா அது சாட்சிகள் இல்லை, அதெல்லாம் சாட்சி. சரியா? நம்பிக்கை கொண்டவர்கள் எல்லாமே 2 மாடி வீட்டில் தான் இருக்கணும், நம்பிக்கை கொண்டவங்கெல்லாம் சிமெண்ட் வீட்டில் தான் இருக்கணும், நம்பிக்கை கொண்டவங்கெல்லாம் குடிசை வீட்டில் இருக்கணும், இப்படியெல்லாம் கிடையாது. இதெல்லாம் கிடையாது. உருவ ரீதியாக இல்லை. அப்படி நினச்சிக்கிட்டு தான் எல்லாரும் நான் அவங்கள பின்பற்றுறேன் இவங்களை பின்பற்றுறேன்னு ஒரு ஒரு ரீதியாக பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அது அவரவர்களுக்கு இறைவன் சோதனையாக அனுமதிக்கக்கூடிய பொருள்களிலிருந்து அவர்கள் வாழ்ந்து வர வேண்டும். சத்தியம் எல்லாருக்கும் ஒன்றுதான். பொருள்களை உங்களுக்கு சோதனையாக்குகின்றான் நீங்கள் சத்தியத்தில் உயர்ந்து வருவதற்காக. நீங்கள் பொருள் எல்லாம் ஒரே மாதிரி செய்யணும்னு நீங்கள் முயற்சி பண்ணும்போது சத்தியத்தை விட்டுறோம் நம்ம எல்லாருமே. இங்கே தான் தவறு நடக்குது, கலகம் குழப்பம் நடக்குது. இறைவன் நமக்கு ஒவ்வொரு நம்முடைய குழப்பங்களிலும் தெளிவுபடுத்துகின்றான். அப்படிதான் நம்ம இந்த 60ல அந்த 10 12 ஆயத்தை நம்ம பார்த்தோம். சரியா? யார் அந்த குழப்பத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அது வழிகாட்டுகிறது, மற்றவங்களுக்கு வெறும் செய்தி. அதனால புரியும், பாதி புரியல, சரியா இருக்கு. ஆனா அந்த சூழ்நிலை வரும்போது நம்ம செய்ய மாட்டோம். ஏன்னா தெளிவுக்கான அந்த சூழல் நமக்கு ஏற்படும் போது நம்ம கவனிச்சா மட்டும்தான். இப்போ வேதம் நமக்கு வழிகாட்டுது. எப்படி வழிகாட்டுது?